ஹாய் வணக்கங்க. இன்னைக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிரும் பாருங்க. இன்னைக்கு வெறும் பைலட் ஜிலேபி தான். ரெண்டு பேர் பிடிச்சாங்க, மாற்றி மாற்றி மீன் பிடிச்சாங்க. ஆளுக்கு 5 கிலோ 6 கிலோக்கு மேலே மீன் பிடிச்சாங்க. வெறும் பைலட் தாங்க, பட்டு பட்டுன்னு மாட்டுச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எவ்வளோ மீன் லாஸ்ட்டில் தாங்க பெரிய பெரிய பைலட்லாம் மாட்டுச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சின்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே சைஸ் சைஸான பைலட் ஜிலேபி தாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பிடிச்சாங்க. புதுசாக நம்ம சேனலை யார் யார் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்துக்கிட்டு இடத்த பாருங்கள், வெறும் தாம்பரியம் இந்த ஓணாங்குச்சின்னு சொல்லுவாங்க, அந்த குச்சிக்கு நடு சண்டையில் ஏறி எங்கள் ஆளுங்க தண்ணி தாண்டி அந்தாண்ட போய் மீன் பிடிக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாம் செம செம பைலட்டு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிக்கிறோம்னு தெரியும். மீன் தட்டாருங்க, சைஸான பைலட் ஜிலேபி. எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், செம்ம சைஸான ஜிலேபி. அப்படியே தூக்கி போட்டார், பட்டுன்னு மாட்டிச்சுங்க. அது செம்ம சைஸான ஜிலேபி, பைலட் ஜிலேபி. செம்ம சைஸுங்க அந்த ஜிலேபி, சைஸ் சைஸாக மாட்டுது இன்றைக்கி. அண்ணனை இன்னொரு துணி கொத்துது ஒரு அடுத்து ஒரு துணி கொத்திட்டே இருக்குதுங்க. அதுலேயும் பைலட் தான் நினைக்கிறேன். போது பாரு, போது பாரு, அடி அடி போயிட்டே இருக்குது. இது ஒரு மீன் பிடிச்சாருங்க பைலட் ஜிலேபி. அடுத்து அடுத்து மீன் மாட்டிகிட்டே இருக்குது. பார்த்திலே ஏன்னா மிஸ் ஆகிருப்போது. செம்ம சைஸான ஜிலேபிங்க இதுவும். உடனே உடனே மாட்டிகிட்டே இருக்குது. இன்னைக்கு செம்ம ராசி போலக்கு. மீன் அடுத்தடுத்து மாட்டிகிட்டே இருக்குது. எல்லாம் பைலட் ஜிலேபி தாங்க. செம்ம செம்ம சைஸ் ஜிலேபி எல்லாமே. இன்னைக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிரோம்னு தெரியும். செம்ம மீன் இன்னைக்கு. அடி லாக்குங்க, செம்ம சைஸான ஒரு ஜிலேபி வருது. பைலட் நினைக்கிறேங்க. செம்ம லாக்கு எப்படி வருது பாருங்க. செம்ம சைஸான ஜிலேபி இது. எவ்வளோ நேரம் ரெண்டு மீன் மிஸ் ஆகிடுச்சுங்க. அதான் ரெண்டு மீன் மாட்டிச்சு, ஒன்று எஸ்கேப் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து ரெண்டு மீன் விட்டாருங்க. மூணாவது ஆள் தட்டாரு. பைலட் ஜிலேபி பெரிய சைஸான ஜிலேபிங்க, செம்ம சைஸ் ஜிலேபி. பட்டு பட்டுன்னு வெறியும் இன்னைக்கு பைலட்டாக தான் மாட்டுது. சைஸ் சைஸான ஜிலேபிங்க இன்னைக்கு. எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், செம்ம சைஸான மீன். அடி நவுத்து நவுத்து நவுத்துற நம்மளால. ஆ ஆ மீனை தலை மாற்றி விடு.
அந்த இடத்துல ரொம்ப தண்ணியில் நின்றுட்டு மீன் சிக்கும் பையில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. கொஞ்சம் மிஸ் ஆனால் தண்ணியில் இறங்கிடும், இட்டு மாட்டை தண்ணி அந்தாண்டலாம். அது சின்னதாக ஒரு கரை இருக்கிறதுனால அந்த கரை மேலே ஏறி நின்றுட்டு இருக்காரு. லாக்குங்க, செம்ம சைஸ். அடுத்து ஒரு ஜிலேபி வருது, செம்ம சைஸான பைலட் ஜிலேபி. டபுளா? டபுள் ஜிலேபிங்க, டபுளுமே பைலட் தான். இல்லை ஒன்று சின்னது ஒன்று பெருசுங்க. செம்ம சைஸான ஜிலேபி, பட்டு பட்டுன்னு மாட்டுது இன்றைக்கி. செம்ம சைஸான ஜிலேபிங்க. பையன் எடுத்து உன் காலாண்ட வச்சுட்டே போகிறீங்களா? எவ்வளோ பெரிய மீன் பாருங்க, சைஸான ஜிலேபி இன்னைக்கு. மீன் ரெண்டு தானே மாடிச்சு, இன்னும் ரெண்டு மாட்டு ஒன்று விட்டுட்டியா? பைலட்டுங்க. இதுவும் சைஸான ஜிலேபி. அடுத்தது ஒன்று மாட்டிச்சு, செம்ம சைஸான ஜிலேபி பாருங்கள். எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், செம்ம சைஸான ஜிலேபி. அதுவும் பெரிய மீனுங்க. இதுவும் அடுத்தடுத்து மீன் மாட்டிகிட்டே இருக்குது. செம்ம செம்ம சைஸு. நீ செம்ம லக்குங்க, மாற்றி மாற்றி மீன் மாட்டிகிட்டே இருக்குது. ஒருத்தர் தான் பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருக்கிறாரு மீனை. நல்லா மோதுங்க தக்க எப்படி வருது பாருங்க மீன். அடி போட்டோன்னே இழுத்துட்டு ஓடிட்டே இருக்குது. இது கொஞ்சம் சின்ன மீன் தான், குஸ்மம் தான், ரொம்ப பெருசுலாம் இல்லை. அதுலேயும் அந்த குச்சியில் மாட்டிச்சு. அது தக்கி இந்த பக்கம் இந்த பக்கம் அள்ளம் மோத வைக்குதுங்க. ரொம்ப ஒன்று தான் இருக்குது. எந்த அளவுக்கு அள்ளம் வைக்குது பாருங்க. பைலட்டே கப்புன்னு மாட்டிட்டு ஜப்புன்னு வருது. அது மிஸ் ஆயிடுச்சுங்க. வேணாமா அது மீனை விட்டியா? அது வேணான்னு மீனை விட்டாருங்க, சின்னதாக இருக்குன்னு. தூண்டி போட ரெடி ஆகிட்டாருங்க. போட்டோன்னே இந்த டைம் பைலட் இழுப்பாரா இல்லை எப்படின்னு ஒன்றும் தெரில. போட்டோன்னே தக்க படுத்துச்சு. இத்தனை டைம் போட்டோன்னே சரு சருன்னு இழுத்துட்டு போச்சு. இந்த டைம் தக்க படுத்துட்டு இருக்குது. கொத்த ஆரம்பிச்சிச்சுங்க. எவ்வளோ பெரிய மீன் மாட்டுதா இல்லை குசுமா மாட்டுதா தெரியல. போயிடுச்சு பாரு தக்க அடி மிஸ் ஆயிடுச்சுங்க. மீன் மிஸ் ஆயிடுச்சு. அது சைஸான மீன் நினைக்கிறேன். சின்ன மீனை மாட்டிச்சுங்க. பெரிய மீன் மாட்டுன்னு பார்த்தா சின்ன மீனை மாட்டிச்சு. அடுத்தடுத்து பைலட்டாக பிடிச்சாரு. இப்போ குசுமா வந்துடுச்சு பிள்ளைங்க இந்த இடத்துக்கு. அடுத்தது ஒரு மீனுங்க. விட்டியா? செம்ம சைஸான ஒரு மீன் மாட்டிச்சுங்க. விட்டாரு. லாக் ஆகல பிள்ளைக்கு சரியா. செம்ம சைஸாக தான் வந்துச்சு. கிட்ட வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க மீன். இந்தமாரி மாட்டி மிஸ் ஆனால் ரொம்ப மனசு கஷ்டப்படும். வெயிலில் நின்று கிடக்குறோம். ஆனால் மீன் லக்குன்னு எஸ்கேப் ஆயிடுச்சு அந்த மீன்.
விட்டுறியா என்ன? விட்டியா என்ன? என்னாச்சு, போயிடுச்சா? ரெண்டு சாக்கு போட வேண்டியதானே? அடுத்து ஒரு மீன் பிடிச்சாருங்க. சைஸான மீன், ரொம்ப பெருசாக இல்லை, மீடியமான சைஸ் மீன் ஒன்று பிடிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் குசுமான எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு சைஸான மீன் வந்துருது போலக்கு. இப்போ அடிச்சு லாக் ஆகிடுச்சு. அடுத்தது அந்தாண்ட ஒரு துணி கொத்துதுங்க. ரொம்ப நேரமாக ஆட்டம் போட்டுட்டு இருக்குது. மீன் வருமா என்னன்னு தெரியல. அடுத்து ஒருத்தன் இறங்கிட்டான் தண்ணி உள்ள. எவ்வளோ பேர் தண்ணியில் இறங்குறான் பாருங்க. ஏற்கனவே நம்ம ஆள் டீம் நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்தது இன்னொரு டீமில் வந்து நம்ம டீமில் ஜாயின் பண்ணிக்கிறான். தண்ணியிலேருந்து அந்தாண்ட போய் மீன் பிடிக்கலான்னு கிளம்பிட்டான். போயிட்டு பாருங்க, எல்லாம் தீனிக்கு என்னென்ன மீனுக்கு என்னென்ன தீனி வேணுமோ அனைத்து தீனி எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். இதுக்கப்புறம் மீன் எவ்வளோ மீன் பிடிக்கிறான்னு பாருங்க. ஆள் ரொம்ப மோசமாக வெறித்தனமாக வந்துக்கிறான். மீனை இன்னைக்கு பிடிச்சாவன்னு வந்துக்கிறான். சைஸான ஒரு ஜிலேபி வருது பாருங்கள். எவ்வளோ தண்ணி கிளப்பிட்டு வருது பாருங்க அந்த மீன். செம்ம சைஸான ஜிலேபி மாட்டிச்சு. வந்து மீன் வலுவான மீனாக வந்து மாட்டிச்சுங்க. கொஞ்ச நேரமாக மீன் இல்லாமல் இருந்தார், இப்போ தான் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. வெங்கடேஷ் வந்தோடனே ஆளுக்கு இவருக்கு ராசி வந்துச்சு பிள்ளைக்கு. இப்போ தான் வந்து வலையெல்லாம் அவுக்குறான். ஜிலேபி ரெண்டு வருதுங்க, டபுள் ஜிலேபி வருது. சின்ன மீன் பார்த்தா இது ரொம்ப நேரமாக ஆட்டம் போட்டு இருந்துச்சு. பெரிய மீன் வருது. மீன் எப்படி காட்டு? ரெண்டு மீன் பிடிச்சாருங்க. ஆ சரி, சொட்டவலை ஒன்று பிடிச்சிட்டான். நீங்கள் இந்த சொட்டவலை பார்த்தீங்கன்னா கம்மலில் தெரியுங்க. யாருன்னா பிடிச்சிருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சொட்டவலை பிடிச்சிட்டான் பாருங்க. தூக்கி வேணான்னு இங்கே போடுறாங்க சொட்டவலையை. ஃபஸ்ட்டு மீனுங்க, ஓரளவுக்கு சைஸான மீன் அடிச்சிட்டான். முன்ன ஒரு சொட்டவலை பெருசாக பிடிச்சான். இப்போ ஒரு ஜிலேபி ஒன்று சைஸான ஜிலேபி அடிச்சுக்கிறான். ரொம்ப நேரம் போராட்டதுக்கப்புறம் இப்போ தான் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிடான். இதுக்கப்புறம் பைலட்டாக இழுப்போம் பிள்ளைக்கு வெங்கடேசன்.
ஜிலேபி வெங்கடேஷ் தட்டாங்க. செம்ம சைஸான ஜிலேபி. எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. செம்ம சைஸான ஜிலேபி. அடுத்த மீன் பிடிச்சிட்டான். ஆள் எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. அடுத்தடுத்து மீன் வெங்கடேஷ் பிடிச்சிட்டு இருக்கிறான். இப்போ தான் வந்தான் டீமில், இப்போ தான் ஜாயின் பண்ணான். நல்லா பைலட்டு மீன் ஒரு சைஸான மீன் பிடிச்சான். இப்போ ஒரு பைலட் தட்டான். அடுத்தது ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க வெங்கடேசன். எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. அடுத்தது ஒரு மீன் தாங்க. ஆள் எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. செம்ம சைஸான ஜிலேபி. அடுத்தது ஒரு மீன் பிடிச்சிட்டான். இப்போ தான் டென்ஷன் ஆனா. நேற்று மீன் பிடிச்சி பிடிச்சி விட்டுட்டேன்னு சொல்லி டென்ஷன் ஆனா. இப்போ ஒரு மீன் பிடிச்சிட்டான். நேற்று எங்கேயோ 2 மீன் விட்டுட்டான். நாங்கள் அந்த டென்ஷனில் இருந்த ஆள் சொல்லி வச்சு அடித்தாங்க அந்த மீனை. அடுத்தது ஒரு மீன் தட்டான். அடுத்து ஒரு மீனுங்க. அடுத்தடுத்து மீன் பிடிச்சிட்டே இருக்கிறான். வந்து 10 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4 மீன் தட்டிட்டான். செம சைஸான மீன்.
ரூபாய்.
எல்லாருமே பாருங்க எவ்வளோ மீன் பிடிக்கிறான் பாருங்க வெங்கடேசன். அடி மாட்டி தூண்டி மாட்டி ஈத்துட்டு போகுதுங்க. மாட்டி குச்சை ஈத்துட்டு போயிடுச்சு. செம்ம சைஸான ஜிலேபி வருது போலக்கு. தாம்பை தாண்டி வந்துருச்சா இல்லையா? அடி எப்படி வருது பாருங்க. செம்ம சைஸான ஜிலேபி, பைலட் ஜிலேபிங்க. அரை கிலோ வரும் மீன். செம்ம சைஸான ஜிலேபிங்க. அடி மீனுனா மீனுங்க. செம்ம சைஸு. ஸ்டிக்கே அப்படியே உள்ளே ஈத்துட்டு போயிடுச்சுன்னா பார்த்துங்க. கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கும்போது ஸ்டிக்கே உள்ளே ஈத்துட்டு போயிடுச்சு அந்த மீன். நீ என்ன என்ன பிடிக்கிறது, நான் ஒன்றை பிடிச்சி ஈத்துட்டு போறேன்னு ஈத்துட்டு போகுது அந்த மீன். செம்ம சைஸான ஜிலேபிங்க அது. எவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ மீன் பிடிச்சிட்டாரு. வெங்கடேசன் வந்திருந்தா அவர் மீன் பிடிக்கவே இல்லை. இப்போ தான் ஒரு பைலட் அடிச்சுக்கிறாரு. செம்ம சைஸான மீன் அது. வெங்கடேசன் தான் ஒரு 4-5 மீன் பிடிச்சான். அப்புறம் அவனுக்கு ஒன்றும் இப்போ ஒன்றும் கிடைக்கல. அப்புறம் அந்த கேப்பில் இவர் ஒரு மீன் தட்டாரு. மீன் பிடிச்சிட்டாருங்க. ஒரு பைலட் ஒன்று தட்டினாரு. அடுத்தது ஒரு சின்ன மீன் ஒன்று பிடிச்சிட்டாரு. மீடியமான சைஸ் மீன் அது. அவர் சொல்லி வச்சு அடிச்சாருங்க இந்த மீனை. கொஞ்சம் வீடியோ எடுக்க மிஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மீன் வெங்கடேசன் பிடிச்சிட்டாங்க. அதை கொஞ்சம் தண்ணியில் விட்டு சிக்க வச்சுருந்தான். இப்போ எடுத்துக்கிறான். செம்ம சைஸான ஒரு மீன் வெங்கடேசன். இவர் 2 மீன் அடிச்சதுக்கப்புறம் வெங்கடேசன் ஒரு மீன் அடிச்சிட்டான். செம்ம சைஸான மீன் தான் அதுவும். மாற்றி மாற்றி 2 பேரும் டீம் ஆளுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. மாற்றி மாற்றி மீன் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மீன் சைஸான மீன் தட்டான் ஆள். அது ரொம்ப நேரமாக எடுக்க முடியாம உள்ளே முழுகிடுச்சு. சின்ன சைஸான மீனுங்க, ரொம்ப பெருசுன்னு பார்த்தா சின்னது.
சைஸான ஜிலேபி. அடுத்தது ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. சைஸ் சைஸாக பிடிச்சிருக்கிறான் வெங்கடேசன். ஏற்கனவே ஒரு மீன் பிடிச்சி விட்டுட்டான். இப்போ ஒரு மீன் தட்டிட்டான். செம்ம சைஸான மீன். அடுத்தது இன்னொரு டீமால் அவரும் ஒரு மீன் பிடிச்சிட்டாருங்க. அவரும் ஒரு சின்ன மீன் தட்டார் பிறகு. எங்க அடுத்துச்சா சின்ன மீனை தட்டிக்கிறாரு அவரும். ரொம்ப பெருசுலாம் இல்லைங்க. ரெண்டு பேரும் ஒரே டைமில் இந்த டைமில் பிடிச்சிட்டாங்க. அது மிஸ் ஆகிடுச்சுங்க, எகிரிடுச்சு. அது சின்ன மீன் தூக்கி ஆயிடுச்சு அது பிறகு. கொஞ்ச நேரம் கழிச்சு சின்ன ஜிலேபி ஒன்று பிடிச்சாரு. ஓரளவுக்கு சைஸான ஜிலேபி தாங்க அது. ஒரு வெயிலில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு கிடந்தாரு. அடுத்து ஒரு மீன் தட்டார். இப்போ வெயில் ஏற ஏற கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் டல்லாக வராங்க. மீன் கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கிறாங்க. அடுத்து வெங்கடேசன் தட்டுவானா, மிஸ் ஆகிடுச்சுங்க. வெங்கடேசன் தட்டலான்னு பார்த்தா மிஸ் ஆகிடுச்சு. அடுத்து ஒரு மீன் சைஸான மீன் பிடிச்சாருங்க. ரொம்ப நேரம் கழிச்சு சைஸான ஒரு ஜிலேபி பிடிச்சிக்கிறாரு. செம்ம சைஸான ஜிலேபி அது. மிஸ் ஆகிட போகுது. விட்டாருங்க. அதையும் பிடிச்சிட்டியா? பிடிச்சிட்டாருங்க. அதையும் பிடிச்சிட்டாரு. இன்னும் டெஸ்ட் மிஷினில் மிஸ் ஆகிருங்க அது. அது என்ன பிடிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா செம்ம லாக் ஒன்று தட்டான். எப்படி வருது பாருங்க மீன். செம்ம சைஸான ஜிலேபி. எவ்வளோ நேரம் கழிச்சு ஆள் அங்கேயும் இங்கேயும் தூண்டி போட்டு அலமோதிருக்கான்னா மாட்டிச்சு வலுவான மீன். திருப்பா அப்படி செம்ம சைஸான மீன். இன்னைக்கு வெங்கடேசனுக்கு விருந்து தான் பிறகு. அடி காட்டு காட்டுன்னு காட்டிட்டு இருக்கிறான் ஆள். மீன் குச்சி ரெண்டுமே மாட்டிச்சு. எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துட்டுருக்குறான். கொஞ்சம் மிஸ் ஆனால் தண்ணியில் விழுந்துடும். அதனால் கொஞ்சம் உஷாராக பிடிச்சி மீன் நல்லா பிடிச்சிக்கிட்டு தான் கழட்டணுன்னு கழட்டிட்டு இருக்கிறான். அடுத்து ஒரு மீன் சைஸான மீன் ஒன்று தட்டாருங்க. இது செம்ம சைஸான ஜிலேபி. பிச்சுக்கு போகுது, பிடிச்சிக்கு மீன். செம்ம சைஸான ஜிலேபி. வெங்கடேசன் தட்டின உடனே இவர் தட்டார் ஒரு மீன். செம்ம சைஸ் ஜிலேபி. அடுத்த மீன் ஒன்று லாக் பண்ணிட்டார் அவர். ஃபஸ்ட்டு ஒன்று முடிச்சார், அதுக்கப்புறம் ஒன்று தட்டார். சைஸான ஜிலேபிங்க. ஓரளவுக்கு சைஸான ஜிலேபி தான். இதெல்லாம் பைலட் ஜாதிங்க இந்த மீன்லாம். வெரி பைலட் ஜாதி மாரி இதெல்லாம் செம செம சைஸ் மீன் ஜிலேபி எல்லாமே.
இது கலர் ஜிலேபி பிடிச்சிட்டான் பாருங்க. அது பேர் சில்லா காசு. நாங்களாம் சில்லா காசுன்னு சொல்லுவோம். நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்டில் தெரிவிங்க எங்களுக்கு. ஒரு சைஸான ஒரு ஜிலேபி தட்டாருங்க. என்ன போயிடுச்சா? செம்ம ஒரு மீன் தட்டினாரு, விட்டாருங்க. சைஸான ஜிலேபி தட்டினாரு. செம்ம சைஸான ஜிலேபிங்க அது. அடி ஆள் பெரிய பெரிய பைலட்டாக பிடிச்சிட்டு இருக்கிறான். எதுவும் சின்ன மீன்லாம் பிடிக்கிறதில்ல, பெரிய பெரிய பைலட் தான். செம்ம சைஸான ஜிலேபி. ஆள் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. செம்ம செம்ம சைஸ். அது மிஸ் பண்ணிருப்பான். அது இன்னும் நல்ல வேலை விட்டடா. அட லூஸ் போயா விட்டடா நினைச்சா. ஏன் தூண்டி கீழே போட்டான்னா தூண்டி கையில தான் பிடிச்சிருக்கணுமா? அதையும் மிஸ் பண்ணி விட்டாங்க. செம்ம சைஸாக இப்போ தான் ஒரு மீன் அடித்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு அதையும் விட்டுட்டான். வெங்கட் சார் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. எவ்வளோ பெருசாக வருது பாருங்க, சைஸான ஜிலேபி. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீன் பிடிச்சான். பைலட்டு செம்ம சைஸான ஜிலேபிங்க. சைஸான மீன். அப்படியே ஆள் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் மீனே மிஸ் ஆகிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பிடிச்சிட்டான் மீனை. செம்ம சைஸ் ஜிலேபி அதுங்க. அடுத்து ஒரு மீன் லாக் பண்ணிட்டாங்க. செம்ம சைஸான ஜிலேபி. இதுவும் எப்படி எப்படி வருது பாருங்க தண்ணியில். ரொம்ப செம்ம சைஸான பைலட் ஜிலேபி. அடுத்தது ஒரு மீன் பிடிச்சிட்டான் வெங்கடேசன். எவ்வளோ பெரிய மீன், ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டானா. காலையிலேருந்து அடி லாக் பண்ணிகிட்டே இருக்கிறான். ஆனால் ரெண்டாவது மீன் சொல்கிறான். செம்ம சைஸான ஜிலேபி அது. அது வாலே பாருங்கள், எவ்வளோ பெரிய வால் பாருங்கள். அந்த அளவுக்கு சைஸான ஜிலேபி அது. சிக்கும் பையில போடுறான், அப்படியே சும்மா துள்ளுதுங்க அந்த மீன். அந்த அளவுக்கு சைஸான ஜிலேபி அது. பைலட் ஒன்று தட்டானுவாங்க. செம்ம சைஸான ஜிலேபி. எப்படி வருது பாருங்க, சும்மா பெரட்டிட்டு வருது பாருங்க அந்த மீன். செம்ம சைஸான ஜிலேபிங்க அது. எவ்வளோ பெரிய தாம்பரை இலை கீழே எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துட்டு வர பாருங்க. செம்ம சைஸான ஜிலேபி. அடுத்தடுத்து வெங்கடேசன் பைலட்டை பிடிக்கிறான். அந்த மீனை எப்படின்னா விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு உஷாராக பிடிக்கிறான் மீனை. எவ்வளோ அது ஒரு துள்ளு துள்ளுச்சுன்னா பிச்சுக்குங்க. அந்த அளவுக்கு சைஸான ஜிலேபி. செம்ம சைஸான ஜிலேபி. எல்லாம் செவுலில் கையை விட்டு போடுறா, அப்போ தான் மீன் மிஸ் ஆகாது. செம்மையாக பிடிச்சான் மீனை. எவ்வளோ பெருசு மீனை பார்த்தே தான். ஓகே, ஒரு பையில யாராவது பிச்சுட்டு விழுந்துட்டு போகுது. ஒரு பைலட் ஒன்று தட்டானுங்க. செம்ம சைஸான ஜிலேபி. இதுவும் எவ்வளோ பெரிய மீன் வருது பாருங்க. செம்ம சைஸான ஜிலேபி. அடுத்து ஒரு மீன் பிடிச்சான். செம்ம செம்ம மீனாக பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருக்கிறான். வெறி பைலட்டை தாங்க பிடிச்சிட்டு இருக்கிறான் வெங்கடேசன். சைஸ் சைஸான மீன்.
சரி, பைலட் தான் வெங்கடேசன் பிடிக்கிறது எல்லாமே. எதுவுமே சின்ன மீனே இல்லைங்க, எல்லாமே பைலட் தான். இன்னைக்கு வெங்கடேசன் செம்மையாக மீன் அடித்து லாக் பண்ணுறான். எவ்வளோ பேர் மீன் பாருங்கள், செம்ம சைஸான ஜிலேபி.